நம்ம கால்டுவெல் எழுதுனதை தான் ஒப்பிலக்கணம், அதையெல்லாம் நம்ம வந்து திராவிட இயக்கத்தின் ஒப்பிலக்கணம் என்று நம்ம வந்து படிச்சு அதை தான் நம்ம வந்து திராவிட இயக்க வரலாறவே நம்ம வந்து பின் பின்தொடர்வோம். ஆனா அது போலியானதுன்னு சொல்றது எந்த அளவுக்கு அது உண்மை?
மேக்ஸ் முல்லர் வந்து சமஸ்கிருதத்தையும் இவர்கள் வைத்திருக்கிற வேதங்கள் மற்றவைகளை எல்லாம் ஆய்வு செய்யறேன்னு சொல்லி அவர் இட்டுக்கிட்டு போயிட்டானுங்க. வடநாட்டிலிருந்து நீங்கள் ஆரியத்தை பரப்ப எத்தனை பேர் இங்க வந்து ஆட்டம் போட்டீங்க? உங்களுடைய இந்த ஆட்டத்தின் விளைவாக என்னென்ன நடந்தது?
அந்த ஒரு லட்சம் சேர்த்துல ஒரு நூறு பேர் கூட இல்லை, நூறு பேர் கூட இல்லை. அது ஒரு விஷயம் இருந்தாலும், ஆனா அந்த மாநாட்டுல அண்ணாமலை பேசும்போது அதுல ஏதோ ஒரு லட்சம் பேரை இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு வர வழியில எல்லாம் மக்களை விசாரிச்சாராம், உள்ள போறதுக்கே இடம் இல்ல. நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஐயா அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க,
அண்ணா, இன்னைக்கு நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேசியிருக்காரு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் கால்டுவெல் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் அவ அனைத்தும் வந்து பொய்யானது, போலியானது, அதை யாரும் படிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது நம்ம கால்டுவெல் எழுதுனதை தான் ஒப்பிலக்கணம், அதையெல்லாம் நம்ம வந்து திராவிட இயக்கத்தின் ஒப்பிலக்கணம் என்று நம்ம வந்து படிச்சு அதை தான் நம்ம வந்து திராவிட இயக்க வரலாறவே நம்ம வந்து பின் பின்தொடர்வோம். ஆனா அது போலியானதுன்னு சொல்றது எந்த அளவுக்கு அது உண்மை, அது அதை குறித்து நீங்க வந்துட்டு உங்களுடைய பார்வையிலிருந்து எப்படின்னு சொல்லுங்க.
நம்முடைய பார்வை என்னன்னா, ஆர் எஸ் எஸ் ரவிக்கு எப்பொழுதுமே அறிவு மட்டு, அறிவு குறைவு என்பது மட்டுமல்ல, எதையும் படிக்கிறதில்லை, எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை ஒரு இதை வந்து தெளிவா சொல்லலாம். யாரை பற்றி? கால்டுவெல். கால்டுவெல் ஒரு ஸ்காலர்னு தெரியுமா? மொழியியல் வல்லுநர்னு தெரியுமா? கால்டுவெல் இங்க வரும்பொழுது என்ன பண்ணியிருந்தானுங்க தெரியுமா? ஆரிய கூத்துகள் இந்த ஆர் எஸ் எஸ் ரவியினுடைய முன்னோர்கள்லாம் என்ன பண்ணானுங்க தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற மொழிகளுக்கெல்லாம் தாயாக சமஸ்கிருதம் தான் இருக்குதுன்னு ஒரு கற்பிதத்தை உருவாக்கி வச்சிருந்தானுங்க. நீங்க வரலாற்றுல வந்து எதுக்காக இவன் இன்னும் கத்துறான் பாருங்க. அன்னைய விஷப்பூச்சி இன்னைக்கும் கத்துது. ஆர் எஸ் எஸ் அப்படித்தான். இன்னைக்கு காந்தி வந்தாலும் சுட்டுடுவானுங்க. எதுக்காக இதை சொல்றோம்னா, அந்த விஷத்தனமான பேச்சுல மேக்ஸ் முல்லர்னு ஒருத்தர் வர்றார். இந்த ஆர் எஸ் எஸ் ரவி என்ன சொல்றாரு? நம்ம கால்டுவெல்ல பார்த்து, அவர் மதத்தை பரப்புவதற்காக வந்தவர், மதத்தை பரப்ப வந்தவர், இதை எழுதி மதத்தை பரப்புனாரு, போலித்தனம்லாம் புழுவுரிய. நான் கேட்கிறேன், மேக்ஸ் முல்லரும் ஜெர்மன்ல இருந்து வந்தவர் தான். இவருக்கு முன்னால மேக்ஸ் முல்லர் வந்து சமஸ்கிருதத்தையும் இவர்கள் வைத்திருக்கிற வேதங்கள் மற்றவைகளை எல்லாம் ஆய்வு செய்யறேன்னு சொல்லி அவர் இட்டுக்கிட்டு போயிட்டானுங்க. இட்டுக்கிட்டு போய் இந்தியாவினுடைய மொழிகளுக்கெல்லாம் அதுதான் தாய்மொழி தலைமொழின்ற மாதிரி மேக்ஸ் முல்லரை வச்சு காட்டினானுங்க. மேக்ஸ் முல்லரும் மதத்தை பரப்ப வந்தவர் தானே.
அவரும் கிறிஸ்துவர் தானே. அவரை பற்றி பேசாத இந்த ஆர் எஸ் எஸ் ரவி என்ற இந்த நபரு கால்டுவெல், அதற்கு பிறகுதான் கால்டுவெல் வரார். மிகப்பெரிய ஆராய்ச்சி தெரியுமா ஒண்ணு, திராவிட மொழிகள் அத்தனையும் படித்தார், கற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, சமஸ்கிருதத்தையும் கற்றுக்கொண்டார். அதை நீங்க கவனிக்கணும். சமஸ்கிருதத்தையும் கற்றுக்கொண்டு ஆய்வுகளை நடத்தி வட மாநிலங்களோ தென் மாநிலங்களோ அவர் பிரித்தது இந்த திராவிட நிலப்பரப்பில் பேசுகின்ற மொழிகளுக்கு மூத்த மொழி தமிழ், முதன்மையாக இருக்கிற மூத்த மொழி தமிழ்னு புத்தகங்கள் எழுதினார். இப்ப கூட அந்த புத்தகத்தினுடைய காப்பிகள் வருது. இந்த மூடனுக்கு, இந்த முட்டாளுக்கு ஏதாவது தெரியுமா? எதுக்காக நமக்கு கோபம் வருதுன்னா, திராவிடனாலே பிடிக்காது, தமிழ்னாலே பிடிக்காது. இந்த தருதலைகளுக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை? அதுக்காக நான் கேட்கிறேன். இன்னொன்னு தெரியுமா, நீ என்ன பெரிய படிச்சு கிழிச்சிட்ட ஆர் எஸ் எஸ் ரவி? பார், நீலகண்ட சாஸ்திரின்னு இருந்தார் தெரியுமா ஒருத்தர்? நீலகண்ட சாஸ்திரின்றவரு மிகப்பெரிய ஆய்வாளர், மொழியில மிகப்பெரிய ஆய்வுகள் நடத்தியவர். நீலகண்ட சாஸ்திரி அவர்களுடைய புத்தகத்துல அவரையும் இவனுக்கு ஒத்துக்க மாட்டானுங்க. அவருடைய நூலில் கால்டுவெல் உடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அதற்கு மேல இன்னொருத்தர் இருக்கார் தெரியுங்களா? ஐராவதம் மகாதேவன். ஐராவதம் மகாதேவன் கல்வெட்டு ஆய்வாளர். அந்த கல்வெட்டு ஆய்வாளரும் கால்டுவெல்லினுடைய கருத்தை பதிவு பண்ணி ஏற்றுக்கொண்டிருக்கார். படிச்சவங்க, ஆய்வு பண்றவங்க, அறிஞர்கள் எல்லாம் கால்டுவெல்லை ஏற்றுக்கிட்டு சொல்லி இருக்கிறாங்க. அந்த கால்டுவெல்லை விமர்சனம் பண்ற இந்த நபர் எப்படிப்பட்ட நபரா இருக்கணும்? ஜியு போப்பினுடைய கால் தூசுக்கு போவியா நீ? ஜியு போப்பை பத்தி எல்லாம் பேசலாமா நீ? அவரு இதற்காக வந்தாரு அதுக்காக வந்தாருன்னு சொல்றிய. வடநாட்டிலிருந்து நீங்கள் ஆரியத்தை பரப்ப எத்தனை பேர் இங்க வந்து ஆட்டம் போட்டீங்க? உங்களுடைய இந்த ஆட்டத்தின் விளைவாக என்னென்ன நடந்தது? தீண்டாமை வந்தது இல்லையா? எல்லா கொடுமைகளும் கொண்டு வந்தது இந்த பாவிகள் தானே. ஆனால் அங்கிருந்து வரார். அங்கிருந்து வந்தவரு இங்கு தமிழை படிக்கிறார், தமிழில் ஆய்வுகளை நடத்துறார், பெரிய புத்தகங்கள். அவரை போய் படிக்காதவர்ன்றார் இந்த பெரிய மேதை. இந்த ஆளு, இந்த ஆளுடைய தலைவர் modi படிக்காமலே ஒரு பல்கலைக்கழக சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கிறத கைத்தட்டி வரவேற்கிற இந்த கேடித்தனமான ஆளு. எதுக்காக இதை சொல்றோம்னா, நம்ம அவர் வந்து ஜியு போப் இறுதியாக என்ன சொன்னார்? தன்னுடைய தாய்மொழியை கூட சொல்லல. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று என் கல்லறையிலே பதிவு செய்து வையுங்கள். அவருடைய கால் தூசுக்கு பொறுமான ஆகாத இந்த ஆர் எஸ் எஸ் ரவி அவரை போய் பேசலாம். இன்றைக்கும் அவருடைய கல்லு கல்லறை லண்டன்ல இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான்னு இருக்கு, போய் படி. அதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சிக்காம எதை பற்றியுமே தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாம இங்க வந்து பெணாத்திக்கிட்டு இருக்கிறார். ஆகவேதான் சொல்றோம், ஆர் எஸ் ரவியினுடைய பேச்சு என்பது சனாதனம்.
வர்ணாசிரமம், ஆரியம் ஒட்டு மொத்தமாக சமஸ்கிருதத்தின் குரல். இந்த சமஸ்கிருதத்தின் குரல் தமிழ்நாட்டிலலாம் எடுபடாது. ஏதோ தமிழர்கள் வந்து கௌரவமானவர்களாகவும் பெருந்தன்மை உள்ளவர்களாகவும் யாராக இருந்தாலும் அது அவர்கள் கருத்துன்னு போகக்கூடியவர்களாக இருப்பதனால இங்க நீ நடமாடிக்கிட்டு இருக்கிற. தமிழன் என்னைக்குமே நல்லவர்கள் என்பதால் நீயும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற. உன் வேலையை பார்த்துன்னு போய் சேர், அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஆய்வு முடிந்ததை, உலகம் ஏற்றுக்கொண்டதை இப்படியெல்லாம் வந்து கேவலமாக இழிவாக பேசக்கூடாது.
நேத்து ஐஜேகே மாநாடு நடந்தது, அதை நீங்க வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருச்சியில சிறுகானூர்ல மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுல ஏறக்குறைய ஒரு லட்சம் சேர் போடப்பட்டிருந்தது. அந்த ஒரு லட்சம் சேர்ஸ்ல ஒரு நூறு பேர் கூட இல்லை, நூறு பேரு கூட இல்லை. அது ஒரு விஷயம் இருந்தாலும், ஆனா அந்த மாநாட்டுல அண்ணாமலை பேசும்போது அதுல ஏதோ ஒரு லட்சம் பேரை இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு வர வழியில எல்லாம் மக்களை விசாரிச்சாராம். உள்ள போறதுக்கே இடம் இல்ல, அவ்வளவு க்ரௌடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. மக்கள் எல்லாம் சொன்னாங்க உள்ள போறதுக்கே இடம் இல்லைன்னு. ஆனா இங்க நடந்தது வேற. வீடியோ கவரேஜ் இருக்கு, எல்லாரும் அதை வந்து ஆதாரத்தோட எல்லாமே இருக்கு. ஆனா இப்படி பேசுறாரு. என்னதான் ஆச்சு அண்ணாமலை?
அதாவதுமா சிரிப்பா சிரிக்குதுன்னு வாங்கல்ல, சிரிப்பா சிரிப்பா சிரிக்கிற பசங்களா ஆயிட்டானுங்க எல்லாம். இப்ப அண்ணாமலையை நீங்க வந்து குறையெல்லாம் சொல்லக்கூடாது. அண்ணாமலை தான் யாரு என்பதை நமக்கு எல்லாருக்கும் நிரூபிச்சு காட்டியிருக்காரு. அண்ணாமலையுடைய அறிவு, அண்ணாமலையுடைய செயலு, அண்ணாமலையுடைய பித்தலாட்டம் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நான் தான் அப்படிதான் பட்டவன் தெரியும்ல. அப்புறம் போய் என்ன போய் நீங்க பெரிய ஆள் நினைச்சுன்னு கேக்குறீங்க, என்ன அர்த்தம்? மராட்டிய சிவாஜி, வீர சிவாஜி, மகாராஷ்டிர வீர சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சென்னைக்கு வந்தது தெரியுமான்னு கேட்ட ஆளு அண்ணாமலை. இந்த அண்ணாமலையை, இந்த போர் டுவெண்ட்டி மலையை நீங்க எதுல போய் சேர்ப்பீங்க? நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்தாராம் யாரு, மராட்டிய வீரர் சிவாஜி வந்தாருன்னு சொல்லிட்டு கேலி கிண்டல்ல சிரிச்சாங்க எல்லாரும், போய் சேர்ந்தான் இந்த ஆளு. அதே மாதிரி ஆளு என்ன பண்ணா, ரெண்டு பேரு முட்டிக்கால் தண்ணி கூட இல்ல, அதுல போட்ல ஏறி உட்காந்துக்கிட்டு நான் மக்களை படகுல போய் பார்த்தேன்னு ரீல விட்டான். அதுவும் வெளியில வந்து எல்லாம் காரி துப்புனாங்க. இன்னைக்கு ஒரு லட்சம் சேர் காலியா இருக்கு, முன்னால பத்து பேர் உட்காந்துருக்கான், ஒரு ஐம்பது பேர் உட்காந்துருக்கான். பார்த்தீர்களா? என்ன அர்த்தம்னா, இங்க இருக்கிற சேர்களை பார், அந்த சேர்களின் கணக்கை பார், வேறு எந்த கூட்டத்திலே இவ்வளவு சேர் இருக்குன்னு கூட பேசுவான். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை என்பவர் போர் டுவெண்ட்டி மலை அண்ணாமலை என்பவர் எதை எடுத்தாலும் கற்பனைவாதியாக ஒரு கதை பேசிக்கிட்டு திரியிற. அதனால பிஜேபிக்கு ஒரு முடிவு வேணும். பிஜேபி என்பது பாசிச கட்சி. தமிழ்நாட்டுல இவ்வளவுதான் நான் சொல்லி நீங்க சொல்லி மற்றவங்க சொல்லுவதை விட டிவியில எல்லா இந்தியா முழுவதும் அந்த சீன் போயிடுச்சு. இந்தியா முழுவதும் போன உடனே ஏற்கனவே வட மாநிலத்துல பலவீனமாகி கொண்டிருக்கிற பாஜக இதை பார்த்து இன்னும் பலவீனமாகுதுன்னு அண்ணாமலைக்கு டோஸ் கொடுத்துருக்கிறானுங்களாம் மேலேந்து நட்டா.
நட்டாலாம் விட்டு ஆட்டியிருக்காங்க. எதுக்காக இதை சொல்றோம்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள். நட்டாவே என்ன சொன்னார் ஒரு தடவை, modi கடவுளை போன்றவர்னாரு முதல் நாள். மறுநாள் அந்த நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லிச்சு, ஒரு கூட்டத்துல பேசுது, அவரு modi கடவுளை போன்றவர்னாரு. இந்த அம்மா மறுநாள் என்ன பேசு தெரியுமா, இந்தியாவின் பொருளாதாரத்தை கடவுள்தான் வீழ்த்தினார் அப்படின்னு இது பேசுச்சு. ஆக இவர்களுடைய பிஜேபி என்பதே அந்த ஸ்டேஜில் அந்த நேரத்துல என்ன, யாருக்கு ஏத்தாப்புல கைத்தட்டல் வாங்கணும், யாரை ஏமாத்தணும், எதுக்கு பேசணும்னு. அந்த அண்ணாமலைக்கு போர் டுவெண்ட்டி மலைக்கு இவ்வளவு கேமரா தன்னை எடுக்குதுன்னு தெரியாம உளறி வச்சு மாட்டிக்கிட்டு இருக்கிறான். அதுதான் பிஜேபியின் உண்மையான சுயரூபமான நிலை. அதனால்தான் சொன்னேன், சிரிப்பா சிரிக்குதுடா உங்க கதை. ஆஹ்
நம்மளோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நன்றிங்கண்ணா.
வணக்கம், நன்றி. வாழ்க.